அடுத்தது சரி, நம்ம இந்த சப்கான்சியஸ் மைண்டு, ஏன்னா இப்ப கான்சியஸ் மைண்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது அது என்ன பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியும், அது பாட்டுக்கு அது ஆஸ் யூஷுவல் வேலை பண்ணிட்டு இருக்குது. நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம் எது அப்படின்னா நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டை தான். ஏன்னா சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள ஒரு விஷயத்தை போட்டால் அது நடக்கும், அதுதான் உண்மை, அதுதான் பிரெயின் செய்ய வேண்டிய வேலை, அது செய்யும். அப்ப அந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம எப்படி சுத்தமா வச்சுக்கணும், எப்படி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும், அதுக்கு தனித்தனி ட்ரைனிங் நம்ம எடுத்துக்கலாம். வரக்கூடிய வாரங்கள்ல அதுக்குண்டான ட்ரைனிங்லாம் இருக்கும். ஆனா சப்கான்சியஸ் மைண்ட்னா என்ன, அதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த வேலையை நம்ம செய்வோம். ஸோ இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ன்றது எல்லாத்தையும் அது வந்து ரெக்கார்ட் பண்ணும், எல்லாத்தையும் அது ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் என்னைக்குமே வந்து அலர்ட்டா இருக்கும். அதே மாதிரி வந்து அது தூங்காது. நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டு தூங்கவே தூங்காது. அது நம்ம தூங்குற நேரத்துல அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, சப்கான்சியஸ் மைண்டை நீங்க ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த தூக்கம் வர்றதுக்கும் தூக்கத்துக்கும் முன்னாடி சில விஷயங்கள் அங்க போட்டீங்கன்னா அது அங்க ஆக்டிவா இருக்கும். அதே மாதிரி காலையில பிரம்ம முகூர்த்தம் ஒரு நாலு நாலரைக்கா உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவா இருக்கும் சொல்ற காரணம் அதனாலதான். ஆஹ் இது இப்படி கூட சொல்லாமே, ஆஹ் திடீர்னு இப்போ போற ஒருத்தவங்க நல்லா தூக்கத்துல இருப்பாங்க, நல்லா தூக்கத்துல இருப்பாங்க. திடீர்னு வந்து ஏதோ பில்டிங் மேல இருந்து விழுற மாதிரி, திடீர்னு ஏதோ வந்து ஒரு மலை மேல இருந்து கீழே விழுற மாதிரி, அப்படி அப்படி அது மாதிரி ஒரு கனவு வரும். டக்குன்னு அதறி அலறி அடிச்சுட்டு அப்படி எழுந்துப்பாங்க. கை கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம் அப்பா ஐயோ நம்ம இங்கதான் இருக்கிறோமா, மலை உச்சியில இல்லையோ, நம்ம பயந்துட்டப்பா தப்பிட்டோம்பா சாமி அப்படின்னு அப்படின்னு நினைப்போம். ஏன் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல போயிட்டோம். உங்களோட உடம்புல இருக்கிற அந்த கை கால்ல இருக்கிற தசைலாம் வந்து அப்படியே ரொம்ப ஃப்ரீ ஆயிடும் ஃப்ரீ ஆயிடும். சில டைம் ஃப்ரீ ஆயிட்ட பிறகு இந்த பிரெயின் என்ன பண்ணும், டேய் என்னடா இவன் கை கால்லாம் ரொம்ப லொத லொதன்னு ஆயிடுச்சு, இவன் உயிரோட தான் இருக்கிறானா, இவனை கொஞ்சம் தட்டி எழுப்பி பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த சப்கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும், ஒரு சிக்னல் அமுச்சு விட்டு, தம்பி நீ நீ இந்த உலகத்துலதான் இருக்கிறியா அப்படின்றத செக் பண்றதுக்காக உங்களுக்கு ஒரு சிக்னலை கொடுக்கும். அப்ப நம்ம டக்குன்னு அலறி அடிச்சு எழுந்துப்போம். அப்ப கை கால்லாம் டக்குன்னு ஆக்டிவேட் ஆகும் பாருங்க. ஆஹ் ரைட்டுப்பா, இவன் இங்கதான் பாருக்கிறான். ஸோ இந்த பிரெயின் பண்ணக்கூடிய வேலை தான் அதெல்லாம். ஏன்னா அது தூக்கத்திலயும் அலர்ட்டா இருக்குது, நீ அப்படியே தூங்கிடவும் கூடாது அப்படின்றதுலயும் அது அலர்ட்டா இருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அது நம்ம முடிவு எடுக்கிறது இல்ல, சப்கான்சியஸ் மைண்ட் தான் முடிவு எடுக்குது. கலைவாணி மேடம் எப்படி இருக்கணும், கண்ணதாசன் சார் இந்த நேரத்துல அவர் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஒரு மூணு மாசத்துல அவர் எங்க போகணும், இது எல்லாத்தையும் கண்ணதாசன் சார் முடிவு எடுக்கிறாரா? இல்ல.
அவர் மண்டைக்குள்ள இருக்கிற அந்த மூளையில இருக்கிற அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் முடிவெடுக்குது. அப்ப அந்த மைண்டுக்கு அவ்வளவு பவர் இருக்குதுன்னா அப்ப அந்த மைண்டு நம்ம மூளைக்குள்ள தானே இருக்குது. அப்ப அது நம்ம கண்ட்ரோல். இப்ப உங்க வீட்டுக்குள்ள ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளுக்கு யாருங்க உரிமை? நம்ம தானே. அப்ப அந்த பொருள் வந்து நம்மள ஓவர்டேக் பண்ற மாதிரி நம்ம வச்சுக்க முடியுமா? அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஓகே, நம்ம மைண்டுக்குள்ள சப்கான்சியஸ்குள்ள போறது எல்லாமே நம்மளோட பழக்க வழக்கங்கள் மூலியமா தான் போகும். ஆஹ் இப்ப நீங்க நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும்போது கரண்ட் போச்சுன்னா கூட கரெக்டா கையில இருந்து தட்டுல இருந்து எடுத்து நம்ம வாய்க்கு போகும். ஸோ இதெல்லாம் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கிறது. அதே மாதிரி சப்கான்சியஸ் மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்குதுன்னா அது உங்களுக்கு கனவு மூலியமா வந்து சொல்லும். ஸோ இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சார் எனக்கு ஒரே பிரச்சனையா இருந்துச்சு சார், அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு தெரியல, திடீர்னு ஒரு கனவு வந்துச்சு சார், அதுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சப்கான்சியஸ் மைண்ட் நம்ம கிட்ட பேசணும்னு நினைச்சா கனவு மூலியமா பேசும். அதே மாதிரி நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு வேர்பல் லாங்குவேஜஸ் தெரியாது. வேர்பல் லாங்குவேஜ்னா வேண்டும், வேண்டாம், செய்யி, செய்யாத அப்படின்லாம் அதுக்கு தெரியாது. இப்ப நான் பாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட பாஸ் அதுதான் அதுக்கு தெரியும். ஆகக்கூடாதுன்றது அதுக்கு தெரியாது. இல்ல பாஸ் ஆகணும் ஆகணும்ன்றதும் அதுக்கு தெரியாது. பாஸ் ஃபெயிலு இவ்வளவுதான் தெரியும் அதுக்கு. நான் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா ஃபெயில் தான் ஆவேன். நான் ஃபெயில் ஆயிடணும்னு நினைச்சாலும் நீ ஃபெயில் தான் ஆவ. நான் பாஸ் ஆகக்கூடாதுன்னா பாஸ் ஆவ. நான் பாஸ் ஆகணும்னு நினைச்சாலும் பாஸ் தான் ஆவேன். ஏன்னா இதனால புரிஞ்சுக்க. அதனாலதான் வந்து நம்ம பேசக்கூடிய விஷயத்த வந்து கரெக்டா பேசணும்னு சொல்றீங்க. நல்லதை தான் பேசணும்னு நினைப்பீங்க. ஆஹ் என்ன நினைப்போம், எனக்கு கடனே இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா கடன் இருக்கும். ஆஹ் எனக்கு கடன் இருக்கணும் அப்படின்னாலும் கடன் இருக்கும். அப்ப அது எப்படி சொல்லணும், நான் ரொம்ப ஆரோக்கியமாவும் செல்வ செழிப்பாவும் எல்லா வளங்களும் பெற்று சந்தோஷமா இருக்கணும். இப்ப இந்த இடத்துல எல்லா வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வார்த்தை இப்படி. ஏன்னா பிரெயினுக்கு அது தெரியாது இல்ல. இந்த சப்கான்சியஸ் மைண்ட் உங்களுக்கு என்ன கேக்குதோ அது கொடுக்குதுன்னு சொல்றோம். அப்ப நம்ம பேசுறத வந்து ஏன்னா அதுக்கு வேர்பல் தெரியாது. அதுக்கு வந்து எனக்கு வேணும் வேண்டாம், இது செய்யாத அந்த மாதிரி விஷயம் அதுக்கு தெரியாது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதோட நவுன் மட்டும் தான் தெரியும். சரி, அதே மாதிரி நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு என்னெல்லாம் சொல்றோமோ அப்படியே அது நல்ல பிள்ளை மாதிரி அதை அப்படியே எடுத்துக்கும். நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஆஹ் ஓகேப்பா இவன் நல்லா இருக்கிறானாப்பா அப்படின்னு மனசுல எடுத்துக்கும். நான் வந்து கஷ்டப்பட்டுனே இருக்கிறேங்க அப்படின்னா, ஓ இவன் கஷ்டப்பட்டுனே இருக்கிறானா, சரிப்பா இவன் கஷ்டப்பட்டுனே இருக்கிறான், இவனுக்கு கஷ்டம் தான் பிடிக்கும் போல இருக்குது, அப்ப நம்ம கஷ்டத்தாவே கொடுப்போம். எங்கெங்க போன் எடுத்தாவே வந்து அவன் அவன் ஃபோன் பண்ணி இப்படி பேசுறாங்க அப்படின்னா அப்பதான் ஒரு ஃபோன் வரும். ஏன்னா உங்க பிரெயின் ஓ இவருக்கு வந்து ஆஹ் இப்படி வந்தா நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு அது கொடுக்கும். ஸோ நம்ம என்ன சொல்றோமோ அதை அப்படியே நம்மளோட பிரெயின் எடுத்துக்கும்.
அப்புறம் ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி விஷயத்த நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டு திங்க் பண்ணும். அதே மாதிரி நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்து லாஜிக்கு தெரியாது, வெறும் ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன் மட்டும்தான் தெரியும். ஆனால் உங்களோட கான்சியஸ் மைண்டுக்கு லாஜிக் தெரியும். உங்க கான்சியஸ் மைண்டுக்கு வந்து ஆஹ் இது ஆகுமா ஆகாதா இதெல்லாம் வந்து கான்சியஸ் மைண்டுக்கு தெரியும். ஆனா உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு இப்ப லாஜிக், லாஜிக்னா என்னன்னா, இப்ப நம்ம இந்த ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு பங்களா வீடு, ஒரு மூணு ஃப்ளோரு கட்டணும், ஆஹ் அப்பா அம்மா எல்லாமே சந்தோஷமா வச்சுக்கணும், பசங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், ஒரு ரெண்டு கார் வேணும், இப்படி இப்படி நினைப்போம். இது வந்து சப்கான்சியஸ் மைண்ட் இது அப்படியே ஏத்துக்கும், ஏன்னா அது லாஜிக் பார்க்காது. ஆனா உங்க கான்சியஸ் மைண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கான்சியஸ் மைண்ட் என்ன சொல்லணும்னா, என்னது பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டா, பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா எத்தனை கிரவுண்டு தெரியுமா உனக்கு, ஒரு கிரவுண்டோட விலை என்னன்னு தெரியுமா, அந்த இடத்துல நீ வாங்க முடியுமா, இதெல்லாம் லாஜிக்கல். இதெல்லாம் உங்களோட கான்சியஸ் மைண்ட் பண்ணும். உங்க சப்கான்சியஸ் மைண்டு இதெல்லாம் திங்க் பண்ணாது. அப்போ உங்க கான்சியஸ் மைண்ட் சொல்றதை வச்சு நம்ம நினைச்சோம், ஓ இப்படிலாம் இருக்குதா, எங்க நாம போய் பத்தாயிரத்துக்கு அப்படின்னு நினைச்சாலும் சப்கான்சியஸ் மைண்ட் எங்க இவன் போய் பத்தாயிரத்துக்கு இவனே சொல்லிட்டான், அப்ப வேண்டாம் போல இருக்குது அப்படின்ட்டு சப்கான்சியஸ் மைண்ட் நினைச்சுக்கோ. அதனால சப்கான்சியஸ் மைண்டுக்கு நீங்க போட்ட இன்ஃபர்மேஷனை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னா உங்க ஃபீலிங்ஸ் மூலமா ஆக்டிவேட் பண்ணணும், எமோஷனல் மூலியமா ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் டைம், ஒரு மில்லியன் டைம்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் மடங்கு உங்களோட சப்கான்சியஸ் மைண்டு கான்சியஸ் மைண்டை விட பவர்ஃபுல்லானது. எப்படிங்க, நம்ம வெறும் பத்து பர்சன்டேஜ் பயன்படுத்தக்கூடிய கான்சியஸ் மைண்டு சப்கான்சியஸ் மைண்டு வந்து ஒரு பத்து லட்சம் மடங்கு பவர்ஃபுல் கான்சியஸ் மைண்டை விட. அப்ப நம்ம இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்ட்டு நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது சொல்லலையா? இல்ல நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முன்னேறிடுவோன்ட்டு ஸ்கூல்ல படிக்கும்போது நம்மளுக்கு சொல்லலையா? இல்ல இதெல்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய இடத்துக்கு போறோம், இந்த இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு ஷேர் பண்ண மாட்டாங்கன்னா ஏன் ஷேர் பண்ண மாட்டாங்க? ஏன் ஒருத்தர் மட்டும் வெற்றியாளராகவே இருக்கிறாங்க? ஏன் வெற்றியாளர்? அப்ப அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அந்த விஷயத்த அவங்க பிராக்டிஸ் பண்றாங்க. இந்த விஷயம் எல்லாருக்குமே சொன்னா எல்லாருமே வெற்றியாளர் ஆகலாம்ல, எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறலாம்ல, இதை ஏன் சொல்ல மாட்டாங்க? இது எனக்கு புரியல. அதனாலதான் இந்த விஷயத்த வந்து சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிடி புக்கெல்லாம் வந்திருக்குது. அந்த அந்த காலத்திலேயே அந்த சிடி வாங்கும்போது அறுநூறு ரூபாய், இப்ப எவ்வளவுன்னு தெரியல. அது அதனாலதான் அது சீக்ரெட்டாவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டை பத்தி நம்ம இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம இந்த சப்கான்சியஸ் மைண்ட் எப்படி ஆக்டிவேட் பண்றது அந்த விஷயம் எல்லாம் நம்ம அடுத்த அடுத்த நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சப்கான்சியஸ், இது நல்லா புரிஞ்சுங்க. சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நிகழ்காலத்தை பத்தி தான் அது யோசனை பண்ணும்.
சப்கான்சியஸ்குள்ள இறந்த காலம் எதிர்காலம் பத்திலாம் அதுக்கு தெரியாது. உங்க கான்சியஸ் மைண்ட் தான் எதிர்காலம் பத்தி பேசிட்டு இருக்கோம். உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு நிகழ்காலத்தை பத்தி தான் திங்க் பண்ணும். நம்மளோட நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், நம்ம லீடர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் வந்து ஒரு பணக்காரனா இருக்கிறேன். இப்ப எங்க சார் நான் வந்து அது தெரியுது, நம்ம இல்லைன்னு தெரியுது, இருந்தாலும் அவங்க என்ன பேசுன்னு சொல்றாங்க, நான் ஒரு செல்வந்தராக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன். நான் எங்க போய் ஈர்க்கிறது அப்படி நினைச்சா முடிஞ்சு போச்சு, நீ எங்க போய் ஈர்க்கிறது, அதுதான் மைண்ட்ல இருக்கும். ஸோ அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு என்ன தேவையோ அது உனக்கு கிடைச்சிட்டா மாதிரியே நீ பேசுன்றாங்க. அப்ப அந்த சப்கான்சியஸ் பிரெயின் என்ன எடுத்துக்கும், ஓகே இவர் பணக்காரர் தான்ப்பா, இவரு இவருக்கு எல்லா காசும் இருக்குதுப்பா, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குதுப்பா, பேங்க் பேலன்ஸ்ல இருக்குதுப்பா அப்படின்னு இந்த சப்கான்சியஸ் மைண்ட் அது அதை நம்ம நம்ப வைக்கிறோம். அது நம்புனா நடந்துரும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்து உள்ளுக்குள்ள வர விஷயம் இது வந்து உண்மையா இல்ல இது வந்து வெறும் கனவா அப்படின்றது சப்கான்சியஸ் மைண்டுக்கு தெரியாது. ஸோ அதனால்தான் அப்துல் கலாம் வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னாரு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் கனவு காணணும். கனவு காணுனா அது வந்து இந்த சப்கான்சியஸ் மைண்டுக்கு அது வந்து கனவா இல்ல உண்மையா அப்படின்ட்டு தெரியாது. எல்லா ஒரு கண்டுபிடிப்புக்கும் ஒருத்தரோட மனசுல சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு கனவா உருவான ஒரு விஷயம்தான் இப்ப ரியல் லைஃப்ல இருக்குது. எதுனாலும் எடுத்துங்க, ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்பு எதுவா இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல யாரோ ஒருத்தருக்கு, அதை கண்டுபிடிச்ச ஒருத்தருக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து அது வந்து ஒரு கனவா உருவானது. இப்ப ரைட் பிரதர்ஸ் இருக்கிறாங்க. ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஒரு டீம் அது பிளான் பண்ணிச்சு அந்த ஃபிளைட். இந்த மாதிரி வந்து பறக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே இது வந்து ஒரு கற்பனை தான். இவருக்கும் ஒரு கற்பனையா உள்ளுக்குள்ள வந்ததுதான் அது ரியலா அதை கொண்டு வந்தார். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நம்மளோட கான்சியஸ் மைண்ட் வந்து லாஜிக்கலா திங்க் பண்ணும். லாஜிக்கல்னா எஸ் ஆர் நோ, இது நடக்குமா நடக்காதா. அதே மாதிரி ரேஷனல், பாகுபாடு படுத்தி பார்க்கும். அவங்களுக்கெல்லாம் செட் ஆகும்பா, நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாதுப்பா, உன்னாலெல்லாம் பேச முடியும்பா, என்னாலெல்லாம் பேச முடியாதுப்பா. ஸோ இந்த ரேஷனல்ல கான்சியஸ் மைண்ட் பண்ணும். அதே மாதிரி அனாலிட்டிக்கல், கணக்கு போடுறது, பயங்கரமா கணக்கு போடணும். நான் சொன்ன பார்த்தீங்களா, பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபுட், அப்போ எவ்வளோ கிரவுண்ட், அப்போ அது எவ்வளோ ஆகும், இந்த இடத்துல வாங்கினா என்ன ஏது, அப்போ யாரை பிடிக்கணும், அப்போ லோன் எவ்வளோ எடுக்கணும், ஆஹா வேலைக்கு ஆகாது, நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற, இந்த மாதிரி எல்லாமே வந்து கான்சியஸ் மைண்ட் தான் இந்த கணக்கு போடுறது, லாஜிக் பாக்குறது, அதுக்கப்புறம் பாகுபாடு பாக்குறது. சப்கான்சியஸ் மைண்டுக்கு லாஜிக்கு கிடையாது, உங்களுக்கு வந்து பாகுபாடு கிடையாது, இந்த கணக்கு போட்டு பார்க்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ என்ன சொல்றியோ அது அது ஆமா உண்மை அப்படியே ஆகட்டும், அது எடுத்துக்கும். அதே மாதிரி சப்கான்சியஸ் மைண்ட் எல்லாத்தையுமே நம்பும், நம்ம சொல்றதெல்லாமே அது நம்பும். அதுக்கு வந்து இது நல்லதா கெட்டதா, இது வந்து சாத்தியமா இல்லையா அப்படின்ட்டுலாம் அது பிரிச்சு பார்க்காது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே நம்பும், அப்படியே அது நடக்க வைக்க வழி செய்யும். அப்புறம் ஆஹ் நம்மளோட கான்சியஸ் மைண்ட் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் அது டைம் எடுத்துக்கும்னா, அதான் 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 லாஜிக்கெல்லாம் பார்க்குது இல்ல, அப்ப அது எல்லாத்துக்குமே டைம் எடுத்துக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் பண்ணணும், இப்ப நீங்க ஆஹ் எனக்கு இவ்வளவு காசு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உனக்கு எப்படி இந்த காசு வேணும், அப்ப அதுக்கு ஒரு கோல் செட் பண்ணு, அதுக்கு வந்து ஆறு மாசம் நீ உழைக்கணும், நீ இதை பண்ணணும் அதை பண்ணணும், இப்படி இப்படின்றது உங்க கான்சியஸ் மைண்ட் பண்ணும். ஆனா சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு காசு வேணும் டாட் அப்படின்னு சொல்லிட்டு உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா, அது லாஜிக்கலா ஒண்ணு இவனுக்கு வேணும்பா அவ்வளவுதான், அது எப்படி வரும், ஏன் திடீர்னு ஒருத்தன் வருவான் காசு கொடுத்துட்டு போவான், எதுக்குடா கொடுத்த, இல்லடா நீ வச்சுக்கோ, நான் ஊருக்கு போறேன், ஆஹ் ஃபேமிலியோட ஊருக்கு போறேன், எப்போ வரும் வருவேன்னு தெரியல, நான் வந்து வாங்கிக்கிறேன், எப்படி வரும்னு தெரியாது. திடீர்னு ஏதோ ஒரு வில்லங்கத்துல இருக்க ஒரு சொத்து வந்து வித்து அது மூலியமா டக்குன்னு ஒரு காசு வரும். ஆனா நீங்க எதிர்பார்த்தது என்ன, எனக்கு காசு வேணும் அவ்வளவுதான். நீங்க அதை மட்டும் சப்கான்சியஸ் மைண்ட்ல போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது எங்க இருந்து வரும், எப்படி வரும், ஆனா அதை நம்பணும், வந்துடுச்சு என்கிட்ட இருக்கு அப்படின்ட்டு நம்பணும். அதுக்கப்புறம் நம்புறது மட்டும் போதாது, அதை வந்து நீங்க ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணி எமோஷனல் பண்ணும் போதுதான் சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஓ இது நிஜமாவே வந்துச்சு தான் போல இருக்குது அப்படின்னு நினைச்சு அது வர வச்சிடும். ஸோ இதுதான் வந்து சப்கான்சியஸ் மைண்ட். நம்ம வந்து இன்னைக்கு சும்மா லைட்டா டச் பண்ணியிருக்கோம். என்ன இருக்கு சப்கான்சியஸ் மைண்ட், என்னெல்லாம் பண்ணும், சப்கான்சியஸ் மைண்ட் எப்படி வேலை செய்யும், இதை நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம வந்து ஒன் பை ஒன்னா எப்படி பேசணும், சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு விஷயத்தை எப்படி வைக்கணும், எப்படி எடுக்கணும், எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம மூளை வந்து ஆரோக்கியமா இருக்கணும்ல. சார் மிஷினை பத்தி பேசிட்டீங்க, இந்த மிஷினை வந்து நம்ம அப்பப்ப சர்வீஸ் பண்ணோம்ல, அந்த மிஷினை வந்து இவ்வளோ வேலை செய்யுதுல அந்த மிஷினு, நம்ம தூங்குறோம் அது தூங்கலையே, அந்த பிரெயின் வந்து தூங்கலையே. அப்ப அதுக்குதான் சொல்லுவாங்க, உனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு, நல்லா போய் தூங்குப்பா போப்பா, நல்லா தூங்குனாவே உனக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமே அதான், நல்லா தூங்குனா உங்களோட பிரெயின் வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆகும், மீதி உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸையும் அது ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். சரி, நம்மளோட மூளைக்கு வந்து ஆக்டிவா இருக்கிறதுக்கும் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கீரை வகைகள் நிறைய. என்ன சார் காலையிலேயே வந்து இது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, இவ்வளவு சொன்ன விஷயம் நம்ம இதுவும் சொல்லணும்ல. ஆஹ் இந்த கீரை வகைகள்லாம் நம்ம நிறைய சாப்பிடணும். இந்த ப்ரொக்கோலி சாப்பிடலாம், கீரைகள், பார்சலை, ஆஹ் அந்த மாதிரி கீரைலாம் நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி ஃபேட்டி ஃபிஷ், ஃபிஷ்ஷு மூளைக்கு, ஏன்னா அதுல வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. ஃபிஷ்ஷு, அதுவும் என்ன மாதிரி ஃபிஷ்னா இந்த சூற மீன், அப்புறம் இந்த சாலமன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மீனெல்லாம் வந்து உங்க பிரெயினுக்கு ரொம்ப ஒரு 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 ஆக்டிவ் பண்றதுக்கும் அதை வந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் இதுவாகும். அப்புறம் பெரிஸ், இந்த ப்ளூபெர்ரி, செரி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டீ காஃபிலாம் வந்து உங்களோட பிரெயினை அந்த டைமுக்கு ஆக்டிவேட் பண்ணும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க, யோசனையே வராது, ஏய் வா நான் டக்குனு ஒரு டீ அடிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு. அந்த டீ காஃபி சாப்பிடும்போது உங்க பிரெயினை வந்து சும்மா ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஆக்டிவேட் பண்ணி விடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால்நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வால்நட்ஸ்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்குமேங்க. அது பார்க்கறதுக்கு பிரெயின் மாதிரியே இருக்கும், உடைச்சா உள்ளக்குள்ள அந்த பருப்பு இருக்கும்ல அது. ஸோ அந்த வால்நட்ஸ்ல வந்து அது அதனாலதான் இறைவன் அப்படி படைச்சிருக்கிறாரு, உன் உன்னோட மூளைக்கு இது ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி அதே மாதிரி ஷேப்ல இருக்கும். ஸோ அதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி என்னெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸு, அப்புறம் டிரான்ஸ் ஃபேட்ஸு, அதுக்கப்புறம் இந்த இரும்பு இதுல நம்ம செஞ்சோம், இரும்பு இதுல போட்டு இப்போ வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இரும்பு கடாய் இருக்குது பாருங்க, அதுல தோசை ஊத்திட்டு தோசையை மட்டும் எடுத்தா பரவாயில்ல, அந்த இரும்புல இருக்கிறது நல்லா கரு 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 கருன்னு தேய்ச்சி தண்ணியில பாத்தீங்கன்னா தோசையும் இருக்கும், அந்த இரும்புல இருக்கிற அந்த துகள்களும் இருக்கும். ஸோ அதுவும் நம்ம பிரெயினுக்கு ரொம்ப கெடுதின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து காப்பர், காப்பர் நம்ம எங்க சார் போய் சாப்பிட போறோம்? ஸோ யூஎஸ்லலாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பைப்பு தண்ணி வர பைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காப்பர்ல தான் இருக்கும். ஸோ இவங்க அதே மாதிரி அவங்க வந்து டேப் வாட்டர் தான் குடிப்பாங்க. அது அப்புறம் ஒரு காலத்துல வந்து டேப் வாட்டர் குடிக்கிறது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டேப் வாட்டர் பண்ணும்போது அதுல அந்த காப்பர் பைப்ல இருக்கிற காப்பரும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸோ அதனால அது கெடுதல்ன்றாங்க. அப்புறம் அலுமினியம் கெடுதல்ன்றாங்க. நம்ம என்ன அலுமினியம் போய் சாப்பிடவா போறோம் அப்படின்னா அதுக்குதான் வந்து அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் சுரண்டாத, பாத்திரத்தை சுரண்டி சுரண்டி போடாத. நம்ம நினைச்சுப்போம் அது ஏன் கரகரன்னு சவுண்டு கேட்கறதுனால ஒரு மாதிரி இருக்கான்ட்டு. அவங்க கிளீனா சொல்றாங்க பாருங்க, நீ பாத்திரத்தை சுரண்டி போடும்போது அதுல இருக்கிற மெட்டலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரியவங்க எதுவுமே சும்மாலாம் சொல்லி வைக்கலங்க, அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கு. அதனாலதான் அந்த சாப்பாடு பாத்திரத்தை குழம்பு பாத்திரத்தை சுரண்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளோட பிரெயினை வந்து டேமேஜ் ஆகாம தவிர்க்கும். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த பெரிஸ், இந்த ப்ளூபெர்ரி, அந்த பெரி, இந்த பெரி, அப்புறம் பீன்ஸு, பீன்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். Vitamin B twelve, vitamin vitamin E நம்மளோட பிரெயினுக்கு ரொம்ப தேவை. இது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா சில பவர் வரணும்னா பாருங்க என்ன போட்டிருக்கான் பாருங்க. ஃபர்ஸ்ட் நல்ல தூக்கம், ஸ்லீப், நல்ல தூக்கம் வரணும். நல்லா தூக்கம் வந்துச்சுனாவே உங்க பிரெயின் வந்து ஆக்டிவ் ஆயிடும். அதே மாதிரி நல்லா படிங்கன்றாங்க, நல்ல புக்கை படிங்க. குமுதம், ஆனந்தன், விகடன், கல்கண்டு அதெல்லாம் படிச்சீங்கன்னா அப்போதைக்கு ஜாலியா இருக்கும். ஆனா வந்து நல்ல புக்கு, நல்ல நிறைய நிறைய புக்ஸ் இருக்குது.
Think and Grow Rich, Rich Dad Poor Dad, அப்புறம் வந்து சீக்ரெட்டு, மேஜிக்கு, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு. இதெல்லாம் படிக்கும்போது நம்மளோட பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ், நல்ல ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ போனீங்கன்னா உங்க பிரெயினுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக சொன்னது. ஸோ பிசிக்கலாக நம்ம பிரெயினை காப்பாற்றிக்கணும். அதே மாதிரி நம்ம பிரெயின்குள்ள என்ன போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து போடணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் எதெல்லாம் எடுத்துக்கும், எதெல்லாம் எடுத்துக்காது, எப்படிலாம் வேலை செய்யுன்றதை நம்ம பார்த்துருக்குறோம். அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றது நம்ம வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். Thank you friends.